ஹலோ கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா பெசன்ட் நகர் பீச்சில் தான் இருக்கோம். பிக் பாஸ்லேருந்து கமல் அவர்கள் குவிட் பண்ணுறதா ஒரு செய்தி வந்திருக்கு. சப்போஸ் அவர் குவிட் பண்ணாருன்னா அந்த இடத்த யார் ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க? மக்கள் யாரை விரும்புகிறாங்க ஹோஸ்ட்டாக? யார் வந்து அந்த இடத்துக்கு கரெக்டாக இருக்கும்? வாங்க மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பிக் பாஸ்க்கு நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் இப்போ நிறையா வந்து இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்களாம் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது.
இப்போ யார் ஹோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும்?
யார் ஹோஸ்ட் பண்ணால் கமலே,
சாமி நிஞ்சா.
யார்?
கமல்ஹாசனே ஹோஸ்ட் பண்ணா.
இப்போ அவர் போகிறதா பேசியிருக்காங்க, யார் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்?
எஸ்டிஆர்.
கமல் சாருக்கு அப்புறம் சிம்பு ஹோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆக்சுவலி என்னன்னா சிம்புக்கு ப்ராக்டிக்கலாகவும் நல்லா பேச தெரியும். அட் சேம் டைம் வந்து நல்லா ஹியூமரும் இருக்கும். ஒரு ஃபன்னாகவும் போகவும் தெரியும். ப்ளஸ் வந்து சிம்பு வந்து ஆல்ரெடி நிறையா இதை ஃபேஸ் பண்ணி வந்ததால் ஸோ அவருக்கு சிம்பு லீட் பண்ணால் இன்னும் பெட்டராகவே இருக்கும். இப்போ வேறு யாராவது அந்த இடத்துல வச்சு பார்த்தா அரவிந்த் சாமி பெஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் அரவிந்த் சாமி வர மாட்டார். ஸோ சிம்பு இது பண்ணால் நல்லாவே பெஸ்ட்டாகவே இருக்கும்.
வந்து அப்போ இப்போ இப்போதைக்கு இப்போதைக்கு அவர் இல்லை. இருந்தாலும் ஹோஸ்ட் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும் சார் மாதவன்.
யார் ஹோஸ்ட் பண்ண நல்லா இருக்கும்?
மாதவன்.
எதனால நல்லா இருக்கும்?
அவரோட ஸ்பீச் நல்லாயிருக்கும். அவர் அவரோட லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜ் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
விஜய் சேதுபதி சார் நல்லா இருப்பாங்க.
எதனால நல்லா இருக்கும்?
அவங்க அஹ், ரொம்ப கேஷுவலா பேசுவாங்க. அவங்களோட பீப்புள் நல்லா கனெக்ட் ஆவாங்க அவங்க கூட இன்னும் நல்லா பெட்டரா.
பிக் பாஸை விட்டு இப்போ கமல் போகிறாரு. அவரோட இடத்த ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரினா இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சது வந்து விஜய் சேதுபதி. அவர் வந்தாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு.